ஹாய் சரவணா.
ஹாய்.
ரொம்ப அழகா இருக்கிற சரவணா.
நீயும் ரொம்ப அழகா இருக்க.
தேங்க்யூடா. அங்க உட்கார்ந்து அப்படியே கலகல கலகல கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்களே, ஏன்?
எனக்கு ரொம்ப காமெடியா இருக்கு.
என்னது காமெடியா இருக்கு?
நிக்கி பேசுனதுல காமெடியா இருக்கு.
பாத்தியாடா,
நல்லதுதானே. என்ன காமெடியை குடிச்சது
ம் தெரியலையே.
தெரியலையே, ஆனா
சிப்பு சிப்பா வருதே, அதானடா கியூட்.
சரி சரவணா, என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜி. அப்ப என்ன கேட்கலாம்? Rhymes தெரியுமா?
தெரியுமே.
ஹை சூப்பர், ஒரு Rhymes சொல்லுங்க.
One two three four five. Once I caught a fish alive. Six seven eight nine ten. Then I let it go again. Why did you let it go? Because it bit my finger so. Which finger did it bite? This little finger on my right.
ஏய், எனக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் காட்டு தெரியுங்க? காட்டா?
ம்
One two three four get on the dance floor கும் chuck கும் chuck.
டேய், அந்த Rhymes இல்லடா.
அப்படியா? கூடி சீக்கிரம் வந்துடும், கவலைப்படாத. சரி சரவணா, நீங்க ஸ்கூலுக்கு போன உடனே முதல்ல என்ன பண்ணுவீங்க?
ம் கேன்டீனுக்கு போய் சாப்பிடுவோம்.
என்ன கொடுமை சரவணன் இது.
போனோடனே சாப்பிடுவீங்களா?
பேக்கெல்லாம் மாட்டி வச்சுட்டு போய் சாப்பிடுவோம்.
சோறு முக்கியம் அப்படிதானே? சரி சரவணா, என்கிட்ட என்ன ரொம்ப குடிச்சிருக்கு சொல்லு.
ம் ஃபேஸு.
ஆ, என் ஃபேஸ்ல என்ன குடிச்சிருக்கு?
கண்ணு.
கண்ணா. என் கண்ணுல எல்லாம் குடிச்சிருக்கு. என்ன தெரியுது கண்ணுல?
வட தெரியும்.
எனக்கும் கண்ணே தெரியலடா.
டேய், அப்படியா?
ஆமாடா, குத்துங்கதிக்கோ அதான்டா பேசிக்கிட்டு இருக்கேன்.
அட பாவி.
சரவணா, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஆளு குழந்தை ஒரு பையன் இருக்கிறான்.
ஆ ஆ
அவன் பேரு வந்து மாதேஷ்.
எங்க வீட்லயும் ஒரு பக்கத்துல ஒரு வீட்ல ஒரு பையன் இருக்கான். அவன் பேரு மாதேஷ்.
வச்சுக்கோவா?
ஆமா.
ஏய் இரு, நான் சொல்றேன் மாதேஷா, நீ சொல்ற மாதேஷான்னு கேளு. அவன் வந்து கொஞ்சம் குண்டா இருக்கான், துரு துருன்னு இருக்கான், வாய் அடிச்சுக்கிட்டே இருக்கான். உங்க மாதேஷ் எப்படி?
அவன் என்னை அடிக்கிட்டே இருப்பான்.
அடிச்சுக்கிட்டே இருக்கானா? ஏன்
சும்மாவே அடிச்சிட்டு இருப்பான்.
இல்லையே, தப்பாச்சே. நீங்க ஏதாவது பண்ணிருப்பீங்க.
இல்லை, நான் சும்மாவே அடிப்பான் அவன்.
அடிச்சுட்டு
அடிச்சிட்டு என்னை அடிச்சிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நானும் அவனை போய் அடிப்பேன்.
அப்படி சொல்லு?
அதுக்கப்புறம் பதிலுக்கு என்னையும் அடிப்பான். அதுக்கப்புறம் நான் என்னோட வீட்டுக்கு போயிடுவேன் அப்படியே.
இது என்ன கேங்? அடிதாங்கி கேங்கா?
சரி, உங்களோட ஆம்பிஷன் என்ன சரவணா?
வளர்ந்து என்ன ஆக போறீங்க?
டாக்டர்.
டாக்டர்.
அடடா, என்ன டாக்டர் நீங்க?
ஏதாச்சும் அடிபட்டா சரியாக்குவேன்.
சூப்பர். எகிஷன், எனக்கு ஒரு டவுட் எகிஷன். அந்த எக்குரா கையை எனக்கு காத்திருக்கியா நீ? அவன் என்ன உங்க அண்ணனா? நீ எக்குரா அவன மாதிரியே இருக்கிற இல்லையா? உங்க அண்ணா வந்திருக்கிறாரா? ஆ, எங்க அந்த அண்ணா? அண்ணா நீங்க தானா அது? வணக்கம். சரி, எந்த டீச்சர் வந்து உனக்கு நிறைய ஹோம்ஒர்க் தராங்க கண்ணா?
English ma'am.
English மேமுக்கே நீ ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்து அவங்கள டார்ச்சர் பண்ணணும்னா என்ன ஹோம்ஒர்க் தருவ?
பதினஞ்சு நியூ எடுத்து அது ஃபைவ் டைம் எழுது.
எங்க இருந்து எடுப்பீங்க இந்த நியூ வேர்ட்ஸ்லாம்?
மைண்ட்லேருந்து.
மைண்ட்ல இருந்து எடுப்பாரு. கிரைண்டா எல்லாம் கிரைண்ட். ஒரு இப்போ ஒரு அஞ்சு நியூ வேர்டு சொல்லுங்க எங்களுக்கு.
Ball,
பால் நியூ வேர்டு, எவ்வளவு பெரிய நியூ வேர்டு. ஆ, அடுத்து
bell, bell bell,
bell, ball, bell, அப்புறம் பேட், பீலே தான் இருக்குமா?
பேட்,
அடுத்து ஆ, பசிக்கு போயிட்டார்.
கேன், eat,
Eat, very nice. இப்படி எடுத்து எழுத வைக்காங்களே. ஆ, உனக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்? எந்த ஹீரோ பிடிக்கும்?
Spiderman.
பாத்தியா, நம்ம பசங்க அப்படிதான். சூப்பர் ஹீரோன்னு கேட்டா vijay சார்ன்னு வானுங்க, ஹீரோன்னு கேட்டா ஸ்பைடர் மேனுன்னு வானுங்க. வாவ். சரி, ஏன் ஸ்பைடர் மேன் பிடிக்கும்?
அவர் வலை போட்டு பரப்பார்.
வலை போட்டு பறப்பார், பார்த்திருக்கியா நீ?
வலை போட்டு நீ என்ன குறந்து எங்க போகிற?
சைனா.
ஏன்
சைனாக்கு போய் கொரோனா வாங்கிட்டு டாக்டர் சரவணா கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவார், அப்படிதானே? இல்ல, கொரோனா கட்டிக்குவான்டா.
கடிக்காது, பரவும்.
அக்கோ
பரவும்? அவன் கடிக்கும்ன்றான், நீ பரவுன்ற, நாங்க எதை நம்புறது?
கண்ணா, உன்னோட ஆம்பிஷன் என்னது?
Military.
Oh wow, military officer, nice.